இவ்வளோ வருஷமா நம்ம வாடகை வீட்டில் தானே இருக்கோம். ஏன் நம்ம ஒரு சொந்த வீடு வாங்கி இருக்கக்கூடாது? கடனை உடனே வாங்கி வாங்கிடலாம்ப்பா. நீ எதுக்கும் கவலைப்படாத. அம்மாவோட நகை சும்மா தானே இருக்கு, அப்பாவோட ரிட்டையர்ட் பணமும் இருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பழைய வீடா வாங்கி நம்ம எல்லாம் ஒண்ணா இருப்போம்டா. நீ எதுக்கும் கவலைப்படாத, நாங்க பாத்துக்கிறோம்.
ஜி.
ம். சொல்லுமா.
என்ன ஜி, பைக்கு தொடச்சிக்கிட்டே ரொம்ப நேரமா எதையோ யோசிக்கிற மாதிரியே இருக்குது.
இல்லடி, அம்மா வீடு வாங்குறதுக்கு வீட்டில் இருக்க நகை, அப்பாவோட ரிட்டைர்மெண்ட் காசுலாம் வச்சு பணம் ரெடி பண்ணலான்னு சொன்னாங்கல்ல.
ம்.
எப்படி பார்த்தாலும் இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் தேவைப்படும் போல. அதான் பைக்கை வித்துடலான் இருக்கேன்.
ஹ ஹரி ட்ரௌசரே, என்னடா சொல்லுது? பைக்கை விற்க போகுதா? நிம்ப லாசியா வாங்கின பைக்குன்னு சொல்லிச்சு. பைக்கை வித்துட்டா அப்புறம் எப்படி ஆஃபீஸ்க்குலாம் போகும்?
ஆஃபீஸ்க்கு பஸ்ஸில் போய்க்கலாண்டி. ஆசையாக வாங்கின பைக்கு தான். எல்லா பசங்களுக்குமே ஒரு ட்ரீம் இருக்கும், அவங்க சொந்த காசில் பைக் வாங்கணும்னு. அப்படி என் சொந்த காசில் வாங்கின பைக்கு தான் இது. ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ நமக்கு மணி நீடு இருக்குல்ல, அதனால் பைக்கு விற்று தான் ஆகணும்.
ஹரி ஜி, அதெல்லாம் பைக்கை ஒன்றும் விற்க வேண்டாம். நம்ம பையா கிட்ட பைசா கேட்டுக்குது, பைய தரேன்னு சொல்லியிருக்குது.
ஏய், ராகுல்கிட்ட எதுக்குடி காசு கேட்ட?
ஜி, நிம்மல் கூட பையாவோட பிஸ்னஸ்க்கு பைசாக்கு ஹெல்ப் பண்ணிச்சுல, அதே மாதிரி பையாவும் நிம்மளுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிச்சு ஜி.
ஏய், அதுக்கு இல்லடி, எங்கள் ஊர் பக்கம் சொல்லுவாங்க, சொந்தக்காரங்க கிட்ட என்ன வேணாலும் வாங்கலாமா, ஆனால் பணம் மட்டும் கடனாக வாங்கிட்டோன்னு வையேன், அதுக்கப்புறம் அவங்க நம்மளை பார்க்குற பார்வையே வேற மாதிரி இருக்கும்டி.
ஹரி ட்ரௌசரே, நிம்பல் என்னடா கிழவி மாதிரி அந்த ஊர்ல அது சொல்லிச்சு, இந்த ஊர்ல இது சொல்லிச்சுன்னு எதுனா சொல்லிக்கிட்டே இருக்குதோ. நம்ம பையா கிட்ட பைசா கேட்டிருக்குதோ. நிம்பல் பைக்கெல்லாம் ஒன்றும் விற்க வேண்டாம் ஜி.
ஏய் நிக்கிதா, அதுக்கு இல்லை நிக்கிதா,
நம்ம ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி புரிஞ்சுதா?
நீ எதுக்குடி இதெல்லாம் பண்ற?
டவுசரே, ஹஸ்பண்ட் தான் பீவிக்கு எல்லாமே பண்ணணும்னு கிடையாது. பீவியும் ஹஸ்பண்ட் என்னெல்லாம் வேணுமோ அதை கேட்காமலே பண்ணணும். நம்மளுக்கு நிம்மளை பிடிக்கும், நிம்மளுக்கு நம்மளுக்கு பாத்மே இந்த பைக்கை பிடிக்கும்.
ம்
நிம்மளுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருக்குதோ அதை நம்ம நிம்மளை விட்டு போக கூடாது ஜி.
ம்
நிம்பல் யோசிச்சுட்டே இருக்காதோ ஜி, சீக்கிரம் வா, நம்ம போகுது.
நிக்கிதா,
ஹான் ஜி.
ஒரு ஆம்பளைக்கு பொண்டாட்டி எவ்வளோ முக்கியம்னு இன்னைக்கு தான் புரியுது.
அப்படி என்ன ஜி புரிஞ்சுச்சு?
இல்லடி, ஒரு ஆம்பளைக்கு அவனோட அம்மா அன்பை கற்றுக் கொடுப்பாங்க, அப்பா அறிவை கற்றுக் கொடுப்பாங்க, கூட பிறந்தவங்க பணிவை, நண்பர்கள் நட்பை, எதிரிங்க துரோகத்தை கற்றுக் கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் பொண்டாட்டி மட்டும்தான் லைஃப்பில் நம்ம ஒவ்வொரு டைம் தடுமாறும் போதும் கையை பிடிச்சி தோளுக்கு துணையாக நின்று வாழ்க்கையில் எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுக்குறாங்க. அப்போ பொண்டாட்டி ரொம்ப முக்கியம் தானே வாழ்க்கைக்கு.
ஹோ, ஹைசக்கியா ஜி.
ம் இப்போ மேடம் இன்னொன்று சேர்த்து சொல்லியிருக்கணுமே.
ம், அதுவா? I love you G.
ம் லவ் you D பொண்டாட்டி.
ஹலோ தேவா, உங்களுக்கு சிபில் ஸ்கோர் கம்மியாக இருக்கனால லோன் சேங்ஷன் பண்ண முடியாதுப்பா.
சார், வேற எதுவும் பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
சிபில் ஸ்கோர் இல்லாமல் எதுவும் பண்ண முடியாதுப்பா, சாரி.
Okay sir.
ஆ.
Show.
அடாடாடாடாடா, இன்னும் கொஞ்ச நேரம் வெயில்ல இருந்திருந்தா அப்படியே எரிஞ்சு போயிருப்போம் பொழுகுதே. பா முடியலடா சாமி.
ஆ. நிக்கிதா, நிக்கிதா.
My son, my son.
அத்தஜி மாமாஜி ஊர்ல இருந்து வந்துருச்சா?
மா மருமகளை கொஞ்சம் குடிக்கிறதுக்கு தண்ணி எடுத்துணுவாமா.
அருக்கும் மாமாஜி கொண்டு வருது.
யோ, உனக்கு ஏதாவது மூளை இருக்காயா? வந்தது வராதமா அவளை இவ்வளோ வேலை வாங்குற? பாவம் புள்ள காலையில இருந்து எவ்வளோ வேலை பார்த்துச்சோ.
தோப்பாரா மீனாட்சி, புதுசா இருக்குதே, இது என்ன மருமக மேல திடீர் அக்கறை?
ஆ, அக்கறையும் பாசமும் எனக்கு அவ மேல நிறைய இருக்கு. ஏன்னா அவ என் மருமக.
ம் சரி சரி.
மாமாஜி லேலோ மாமாஜி.
குடியா கொஞ்சம்.
ஆ அத்தஜி மாமாஜி ஊர்ல இருந்து நம்மளுக்காக என்ன வாங்கிட்டு வந்திருக்குது?
ஏண்டி, நாங்க என்ன பிக்னிக் போயிருக்கோமா இல்ல டூர் போயிருக்கோமா உனக்கு ஏதாவது வாங்கிட்டு வர்றதுக்கு? நாங்களே வீட்டுக்கு காசு ரெடி பண்ண போயிருந்தோம்.
அப்ப நம்மளுக்காக எதுவுமே வாங்கிட்டு வரலையா அத்தஜி?
எங்க உயிரை வாங்காதடி, பேசாம இருடி.
மருமகளே, வேர் is my son?
அதுவும் மாமாஜி. ம், இவ்வளவு நேரம் இந்த முந்தானையில தான் மாமாஜி முடிச்சு வச்சிருந்தேன், இப்பதான் கழட்டி விட்டேன்.
அடியே வடக்கி, உன் ராஜஸ்தான் நக்கலெல்லாம் எங்ககிட்ட காமிக்காத. என்ன போய் என் பிள்ளைய கூட்டு வா.
அச்சா அத்தஜி.
யோ இந்தா கீழே வையா.
ஜி ஜி போனஸ் வந்திருக்குது, சீக்கிரம் வா.
ஆ, யார சொல்றா?
இதோ வந்துரும் அத்தஜி மாமாஜி.
ஆஹா. ஏய், ஓனர்னு சொன்னா அப்பா அம்மா தானடி வந்திருக்காங்க.
ஆமாஞ்சி, நிம்ளோட ஓனர்ஸ் இவங்கள் தானே, அதனால தான் நம்மள அப்படி சொல்லிச்சு.
ம்.
டே தேவா, முதல்ல அவளை முறைக்கிறத நிப்பாட்டு. என் நகையை அடமானம் வச்சுட்டு வந்துட்டேன். அப்படியே உங்க அப்பாவோட ரிட்டையர்மெண்ட் பணத்தை பேங்க்ல இருந்து எடுத்துட்டு வந்துட்டேன். ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க, ஓனருக்கு ஃபோன் பண்ணி அடுத்தது என்ன ஆகணும்னு கேட்டுக்கோங்க.
அம்மா, அந்த லோன் விஷயம்.
தேவா, நீ வாங்குறேன்னு சொன்ன லோனு தேவைப்படாதுப்பா. திருப்பரங்குன்றம் பக்கத்தில் ரெண்டு கிரவுண்டு வச்சிருந்தேன். பின்னாடி நானும் உங்கள் அம்மாவும் போய் தங்கலான்னு. இப்போதான் நாம தான் ஒன்றா இருக்கணும்னு ஆகிப்போச்சு என்னவா, அதான் அதை வித்துட்டேன். மிச்ச பணத்துக்கு என் தம்பிக்கிட்ட கைமாத்து வாங்கிட்டேன். அதனால உன் லோனு தேவைப்படாது.
லேண்டை வித்துட்டீங்களா?
சரி, அட்லீஸ்ட் சித்தப்பாட்டையாச்சும் கடன் வாங்காம இருந்திருக்கலாம்லப்பா. நான் யார்ட்டயாச்சும் கடன் வாங்கியிருப்பேன்ல.
தேவா, உன்னை படிக்க வைக்கிறதுக்கு வளர்க்கறதுக்கு நான் கடன் வாங்கி அதை அடைச்சி இத்தனை நாளாக அந்த கடனுக்கு நாங்கள் பழகிட்டோம்.
ம்.
ஏன் பையன் நீ, இந்த கடனுக்கு நீங்கள் பழகாதீங்கப்பா.
அம்மா, என்னம்மா அதெல்லாம்?
டேய், நாங்க சொல்றது உனக்கு எதுவும் புரியாதுடா. நீ ஒரு புள்ளைய பெத்து பாரு, அப்ப தெரியும்.
அத்தஜி, நம்மளுக்கு ஒரு டவுட்டு.
ஐயோ, ஆரம்பிச்சிட்டாடா. கேளு, என்னது?
அது ஒண்ணுமில்ல அத்தஜி, நம்மளால தானே புள்ள வைக்க முடியும். பத்தியால எப்படி அத்தஜி புள்ள வைக்க முடியும்?
ஓ!
அடியே மக்கு, நீ தான் புள்ள பெக்க போற. நான் சொல்ல வந்த காரணமே வேற. ஏங்க பேசுங்க.
நாளைக்கு ஹவுஸ் ஓனரை போய் பார்க்குறோம். அம்மா பேர்ல பத்திரத்தை பதிவு பண்றோம். மீனாட்சி இல்லைன்னு பேர் வைக்கிறோம். என்ன மீனாட்சி?
ஹம்.
வச்சுட்டா போச்சு.
ஜி, அப்போ வீட்டுக்கு நம்ம பேர் வைக்காதா?
ம். ஏண்டி, இருக்க கலவரத்துல உனக்கு உன் கவல? ம். இதுதான் நம்ம வீட்டோட என்ட்ரன்ஸ். ஆ, இது ஹாலு.
ஆ.
அப்பம்மா, இதுதான் உங்களோட பெட்ரூம். நிக்கிதா, இதான் நம்ம பெட்ரூம். அப்புறம் இதுதான் டைனிங் ஹால். அம்மா, கிச்சன் எப்படிம்மா?
ஆ.
உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கா? வீடு நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்குடா.
சூப்பரா இருக்குது ஜி.
அவ்வளோதாம்மா. இன்னும் ரெண்டு நாள்ல பெயிண்டிங் ஒர்க்லாம் முடிஞ்சிரும். அப்புறமா நல்ல நாள் பார்த்து பால் காய்ச்சிடலாம்.
முருகா, போயிரலாம் போயிரலாம்டா.
தேவா, இந்த வீட்டுக்கு வேணுன்ற சோஃபா, டைனிங் டேபிள் அதெல்லாம் வெளில வாங்க வேணாம்ப்பா.
பா,
என் ஃப்ரெண்டு கார்பெண்டர் வேலு இருக்கான்ல, அவங்ககிட்ட கொடுத்து செய்ய சொல்லிடலாம்.
ஆ, ஆமாப்பா.
யாரு? நம்ம ஊர் கார்பெண்டர் வேலா?
ஆ,
பா, நீங்க அவர்கிட்ட வீட்டுக்கு டைனிங் டேபிள் செய்ய சொல்லுவீங்க. ஆனா அந்த ஆளு கல்யாண மண்டபத்துக்கு செய்யற மாதிரி பெருசா செஞ்சிருவாருப்பா.
காலகாலத்துக்கு உழைக்கணுன்றதுக்காக அவர் அந்த மாதிரி செய்வார்ப்பா.
பா, அந்த ஆளு அப்படி சொல்லுதாப்பா ஊரே ஏமாத்துறாரு. அந்த ஆளுக்கு வேலை தெரியாது. நான் நல்ல இடத்துல வேலை கொடுத்துக்கிறேன்.
டே தேவா, அப்படியே அம்மாக்கு சின்னதா ஒரு பூஜை ரூம் மட்டும் செஞ்சு கொடுத்துருடா. ஏன்னா நம்ம இருக்கிற வீட்ல எங்கேயுமே பூஜை ரூம் இல்ல. செல்ஃப்ல வச்சுதான் சாமி கும்பிடுறோம். நம்ம சொந்தமா வாங்குற வீட்ல பூஜை ரூம்ல சாமியை வச்சு கும்பிட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் தெரியுமாடா.
அவ்வளவுதானம்மா, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே நல்ல பூஜை ரூமா செஞ்சிடலாம்.
ஆ, ஆ.
அப்புறம் நிக்கிதா, உனக்கு என்ன வேணும்?
அவள எதுக்கு?
ஜி, நீங்கள் எப்படா கேட்கும் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு ஜி.
அப்படி என்னடி கேட்க போற?
பெருசால ஒண்ணும் இல்ல ஜி, ஹால்ல சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சுக்கு டிவி வாங்கலாம் ஜி.
ஆ,
அது வாங்கினா நம்ம காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் சீரியல் பார்த்து ஜாலியா இருக்கும் ஜி.
ஆத்தாடி.
சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச்சா?
ஹான் ஜி.
ஏய், நீ கேட்குற அந்த சிக்ஸ்டி ஃபைவ் இன்ச் டிவி என்னோட நாலு மாசம் சம்பளம்டி.
ஓ அத்தை ஜி,
அடியே வடக்கி, உங்க வீட்ல எத்தனை இன்ச் டிவி வச்சிருக்காங்க?
நம்ம வீட்ல டூ இன்ச் அத்தை ஜி.
டூ இன்ச்சா?
ஹா அத்தை ஜி, நம்ம பப்பாஜியோட ஜியோ போன் தான் நம்மளுக்கு டிவி.
தூ.
அதுல தான் நம்ம படம் பார்க்கும், சீரியல் பார்க்கும், எல்லாமே பார்க்கும். ஜியோ போன் அத்தை ஜி. டென் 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 டென்.
ஐயோ.
எதுக்கு நம்மள எல்லாரும் நம்மள இப்படி கேவலமா பாக்குதுவா?
கேவலமா இல்ல, ரொம்ப பெருமையா பாக்குறோம்.
ஹா, thank you G.
தலை எழுத்துடா.
ஹை.
ஐயோ டாடி, அம்மா டாடி கீழ விழுந்து கிடக்காருமா. ஏ நிக்கிதா, எந்திரிங்க டாடி, எந்திரிங்க
ஐயோ என்னாச்சு? டேய் டேய் பாத்து
மாமாஜி
பாத்து.
தூக்குடா, பாத்து தூக்குடா.
ஐயோ என்னாச்சு டாடி?
இந்த ஆளு வேற.
எந்திரிங்க எந்திரிங்க பாத்து
ஐயோ பாத்து தூக்குடா.
ஐயோ!
பாத்துஜி
பாத்து பாத்துன்றீங்களே, யாராவது ஒரு ஆள் வந்து கை கொடுக்கலாம்ல.
ஐயோ!
லூசு சும்மாறா நீ.
என்ன வெயிட்டு?
என்னையா பண்ணி தொலைஞ்ச?
சேரு வழுக்கி விழுந்துச்சு மீனாட்சி.
ஆ
சேர் வழுக்கி விழுற அளவுக்கு என்னத்த கலட்டுன?
அந்த டியூப் லைட்டை கழட்டி பேக் பண்ணணும்னு நினைச்சேன் மீனாட்சி.
யோ டாடி, அந்த லைட் ஓனரோடதுயா, நம்மளோடதுல, அதை ஏன் கழட்ட பார்த்த?
அடப்பாவி.
My son, எப்படி இருந்தாலும் அந்த ஆள் பாதி அட்வான்ஸ் எந்த கணக்கு அந்த கணக்கு சொல்லி கழிச்சிருவான். அந்த கணக்குல தான் இதை கழட்டி நான் நேர் பண்ணிடலான்னு பார்த்தேன்.
சூப்பர் மாமாஜி. அப்ப நான் ஃபேனு பைப்பு எல்லாத்தையும் கழட்டி எடுத்து போயிடலாம்.
ஐயோ ஏ வடக்கி, லூஸ்தனமா அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுடி.
My dear பொண்டாட்டி, my dear daddy, நம்ம பொருளை மட்டும் பேக் பண்ணுங்க. தயவு செஞ்சு வேற எதுவும் பண்ணிடாதீங்க.
பண்ணுனா
பண்ணுனா
பண்ணாதீங்கன்றல.
மீனாட்சி, மீனாட்சி, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா?
என்னையா? என்ன சொல்லு?
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அந்த தேவ பையன் அவன் பிறக்கிறதுக்கு முன்னாடி
முன்னாடி
இதே மாதிரி வீட்டை நம்ம காலி பண்ணோம். அப்போ மேலே இருக்கிற பொருள்லாம் உன்னாலே எடுக்க முடியல.
ஆ?
நீ என்னை தூக்க சொன்னியா, நான் உன்னை தூக்கன்னா எல்லா பொருளையும் எடுத்து வச்சேன். அதே மாதிரி
அதுக்கு
இப்போ நான் உன்னை தூக்குனா நீ மேலே இருக்கிற பொருள்லாம் இறக்குறியா?
எனக்கு ஓகே தான். ஆனா நீ என்ன தூக்குனன்னு வச்சுக்கோ, முட்டிக்கு கீழே எலும்பு உடைஞ்சு காலம் ஃபுல்லா வீல் சேர்ல உக்காந்துருப்ப. அப்புறம் நான் உனக்கு மேல இருந்து எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கணும். மனசுல அப்படியே பெரிய முப்பது வயசு இளவட்டம்னு நினப்பு. கெளுட்டு பயலே. இந்தா எல்லா பொருளையும் எடுத்து அடுக்கு. மூஞ்சி முகர கட்டையும்.
நான் கிழவனா? அவன் மட்டும் குமரியா? அவளும் கேள்வி தானே.
என்னது?
ஒன்னும் இல்லை உலகழகி, நீங்க போங்க போங்க.
ஆமா.
எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன்.
ம். ஏய், பேக் பண்ணாம ரெடி உட்காந்துருக்க?
போஜி, நம்மளுக்கு பேக் பண்ண மனசே வர மாட்டேங்குது.
மனசு வரலையா? ஏய், வேன்காரன் வந்துருவான்டி. புது வீட்ல நைட் எல்லா பொருளையும் கொண்டு போய் இறக்கி வைக்கணும். என்னாச்சு இவளுக்கு? ம். என்னடி ஆச்சு?
அது சொன்னா மட்டும் நம்மளுக்கு புரிஞ்சிருமா ஜி?
ம், நீ சொல்லு, புரியுதா இல்லையான்னு நான் பார்க்கறேன்.
ஜி, ஒவ்வொரு பொண்ணும் ஷாதி ஆகி ஹஸ்பண்டோட வீட்டுக்கு வாழ வரும்போது பல ட்ரீம்ஸோட வரும் ஜி. அதே மாதிரி தான் நம்மளும் வந்துச்சு. இது நம்ம வாழ்ந்த வீடு ஜி. இங்க நம்மளோட சந்தோஷம், சோகம் எல்லாமே இருக்குது ஜி. ஆனா இது நம்ம சொந்த வீடு இல்லைல்ல. நம்ம இதை காலி பண்ணி தானே ஆகணும். இங்கேருந்து நம்ம போகும்போது நம்மளோட மெமரிஸை இங்கே விட்டுட்டு போகிறத நினச்சி நம்மளுக்கு ரொம்ப ஃபீலிங்ஸாக இருக்குது ஜி.
இங்க பாரு நிக்கிதா, இங்க எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எனக்கு உன் கஷ்டம் புரியுது. நீ பாஸ்ட்டை நினச்சி ஃப்யூச்சரில் வரப்போகிற சந்தோஷத்தை மிஸ் பண்ணிடாத. இப்போ என்ன, உன்னோட மெமரிஸ் இங்கே விட்டு போகிறோன்னு தானே ஃபீல் பண்ணுற?
ம்.
என்னோட பொண்டாட்டிக்கு நம்மளோட புது வீட்டில் இன்னும் நிறைய மெமரிஸை கொடுக்க போகிறேன். அப்புறம் ஏன் கவலைப்படுற?
அச்சா ஜி.
ம், எதுவும் ஃபீல் பண்ணாத. பேக் பண்ணலாமா? ம், நீ கீழே இருக்க பாக்ஸ் எடுத்துக்கோ.
ஹா.
பாத்தியா மீனாட்சி, நம்ம புள்ள என்ன மாதிரி அப்படியே.
யோ, நான் ஏதாவது கெட்ட வார்த்தையில திட்டி விட்டுற போறேன். ஏகப்பட்ட வேலை கிடக்குது. இப்படி நின்னுட்டு பராக்கு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இதெல்லாம் யார் செய்வாங்க? வா, இந்த கண்ணாடி தூக்கிட்டு போ.
அது கண்ணாடி இல்ல, ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஆ, அந்த ஈர வெங்காயமெல்லாம் எங்களுக்கு தெரியும். வா, வந்து இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள தூக்கிட்டு போ. ம். ஏய், என்ன ஃபீலிங்கா?
ஹா.
இந்தா எடுத்துன்னு பா. மூஞ்சி முகர கட்டையும் பாரு.
தேவா, இனிமே எல்லாமே நல்லதா தானே நடக்கும்?
ம். இவ்வளோ நாள் எல்லாரும் நம்பிக்கையோட தானே ஓடிட்டு இருந்தோம். இன்னும் கொஞ்சம் நம்பிக்கை அதிகமா வச்சு ஓடலாம்.
ம்.
கண்டிப்பா நல்லதே நடக்கும்.
ஜி, பாத்துக்கலாம் ஜி.
ம். <laughs>
ஆ, அதான் மருமகளே சொல்லிட்டால. மருமகளை வெற்றி நட போடுவோம், கிளம்புவோம் புது வீட்டுக்கு.
ஆமாமா ஜி.
போலாம்.